நேரமாயிட்டு அப்படியா?
கேளுங்க, கடைசி கேள்வி கேளுங்க.
கடைசி கேள்வி
ரெண்டு மூணு கேள்வி இருக்கு.
ஒரு ரெண்டு மூன்று கேள்வி இருக்குது.
சரி, 3 கேள்வி கேட்டுருங்க.
ஆரம்பிக்கிறாங்க. மூணு கேள்வி சுருக்கமா.
ஆ ஆ
அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் பஹமி ஹுசைன், ஸ்ரீலங்கா. கேள்வி என்னன்னா, பெண்கள் உடை சம்பந்தமானது. பொதுவாக வந்து முகம் மூட தேவையில்லை என்பது ஒரு விளக்கம். ஆனா இன்றைக்கு விசேஷமாக மேற்கத்திய நாடுகள்லையும் கட்டாயப்படுத்தி முகத்தை மூடுவது, நிக்கா போடுவது கட்டாயப்படுத்தப்படுகிறது.
ம் ம்
இது குர்ஆன் ஹதீஸ் சம்பந்த விளக்கம் என்ன?
சரி, அதாவது
பெண்கள் தரப்புலையும் இதே கேள்வி வந்திருக்குது. பெண்கள் முகத்தை மூடுதல் நிக்காப் போடுவது கட்டாயமாக கேட்டிருக்காங்க.
சரி, அதாவது பெண்கள் முகத்தை மூடுவதை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துக்கு நீங்க போயிட்டீங்கன்னு சொன்னா அவங்க பெண்கள் முகத்தை மூட வேண்டும் என்று சொன்னதாக ஒரு ஆதாரத்தை நீங்க பார்க்க இயலாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்த பெண்கள் வந்து முகத்தை மூடாமல் தான் அதிகமான சந்தர்ப்பங்கள்ல இருந்திருக்கிறாங்க. பயான் பண்ண வரும்பொழுது, கேள்வி கேட்க வரும்பொழுதெல்லாம் அவர்கள் யார் என்று அறியும் வகையில் இருந்திருக்கிறது. எந்த அளவுக்குலாம் இருக்கிறது? ஆயிஷா நாயகி சொல்றாங்க, நாங்க சுபுஹ் தொழுகைய தொழுது விட்டு இருட்டிலேயே தொழுதுருவோம், ரொம்ப வெளிச்சம் வர முந்தைய நெஞ்சிருவோம், வந்து தொழுதுட்டு வெளியே போவோம். இருட்டின் காரணமாக யாரு என்று அறிந்து கொள்ள முடியாது அப்படிங்கிறாங்க. அப்ப இருட்டின் காரணமாக அறிந்து கொள்ள முடியாது என்று சொன்னால் இருட்டு இல்லைன்னா அறிந்து கொள்ள இயலும். அறிந்து கொள்ள இயலும்னா முகம் தெரிஞ்சாதான் அறிந்து கொள்ள இயலும். அந்த மாதிரி எல்லாம் உள்ள ஹதீஸ்களை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து அந்த நரகத்தில் அதிகமான பெண்களை பார்க்கிறேன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது ஒரு பெண் எந்திரிச்சு கேள்வி கேட்பாங்க. அந்த கேள்வி கேட்கிற பெண்ணை பத்தி வரும்பொழுது என்ன செய்யும்னா, சஃபாவுல் ஹத்தைன், முகம் கருப்பாக இருந்த ஒரு கன்னம் இரண்டும் கருப்பாக இருந்த ஒரு பெண் எழுந்து கேள்வி கேட்டார்னு வரும். அவ முகத்தையே மூடிக்கிட்டு அந்த சபையில நின்றிருப்பார்களே ஆனால் அவங்களுடைய இரண்டு கன்னங்களும் கருப்பாக இருந்தது என்று எப்படி சொல்ல முடியும்? அப்ப ரெண்டு கன்னங்களும் கருப்பாக இருந்த ஒரு பெண்மணி கேள்வி கேட்டார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எனக்கு புகாரிலேயே அது வந்து ஹதீஸ் இருக்கிறது. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஜ்ஜுக்கு போயிருக்கக்கூடிய நேரத்துல அவங்களுடைய ஒட்டகத்துல பின்னாடி ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் அவங்க இருக்கிறாங்க. அப்ப ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, அப்ப போயிட்டு இருக்கும்போது அவ்வளவு ஒரு அழகான இம்ராத்துன் ஹசனான்னு வருது, அழகான ஒரு பெண்மணி வந்தார், இளமையான ஒரு பெண்மணி வந்தாரு. வந்தவனே இவர் பின்னாடி உட்கார்ந்து உத்து உத்து பாக்குறாரு அந்த பெண்ணை. யாரு? ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் ரசூலுல்லாஹ்வுடைய தம்பி இருக்காருல்ல, சின்ன மகன், அவர் அந்த பெண்ணை வந்து உத்து உத்து பார்த்து ரசிக்கிறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, அவர் முகத்தை திருப்புறாங்க. அப்ப இதெல்லாம் வந்து அந்த ஹதீஸ்ல வரும் பொழுது இப்ப நம்ம என்ன பாக்குறோம்னா, மக்காவுல நடக்கிறது, அந்த பெண் வந்து அழகான பெண்ணா இருக்கிறாள்னு வருது, வாலிப பெண்ணா இருக்கிறாள்னு வருது. முகத்தை மூடிக்கொள்வதுதான் அந்த சமூகத்தின் ஒரு பழக்கமா இருக்குமே ஆனால் அப்ப வந்து அழகான பெண் என்று இப்படி சொல்ல முடியும்? முகத்தை மூடிக்கிட்டே ஒரு பெண்ணை போய் என்னத்தை திருப்பி திருப்பி பார்க்க போறாரு அவரு. அப்ப அதை பார்த்தாரு, ரசிச்சாரு, திரும்பி திரும்பி ஒட்டகம் கடந்து போன பிறகு திரும்பி பார்த்தாரு என்றெல்லாம் வருவதில் இருந்து அந்த அந்த சமூகத்தில் வந்து முகத்தை மறைத்துக் கொள்ளுதல் என்பது ஒரு கட்டாயமாகவோ ஒரு விரும்பத்தக்க பழக்கமாகவோ இல்லை. ஆயிஷா நாயகி என்ன செய்வாங்க, எதுக்கு யாராவது வந்தாங்கன்னு சொன்னா அந்த விசிறி மாதிரி ஒண்ணு வைத்து முகத்தை மறைத்துக் கொள்வாங்க என்கிற மாதிரி ஒரு சில ஹதீசுகள் வருகிறது. அது வேணா அது என்ன வழங்கலாம், மறைக்கிறதா இருந்தா மறைச்சிக்கிறலாங்கிற அளவுல தான் விளங்க முடியும் சாதாரணமா. ஆனா என்ன பண்றாங்கன்னா மறைக்கிறது தான் கட்டாயமான ஒரு விஷயம்ங்கிற மாதிரி நினைஞ்சிட்டாங்க, ஆக்கிவிட்டாங்க. இப்ப நம்ம கவனிக்க வேண்டிய என்னன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகத்தை மூடுமாறு எந்த உத்தரவும் போடவும் இல்லை, அது ஆர்வமும் ஊட்டல, அது ஒரு சிறந்தது என்றும் சொல்லவில்லை. ஆனால் சில பேர் முகத்தை மூடி இருந்திருக்கிறார்கள், அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்காம இருந்திருக்கிறாங்க என்று வேணா சொல்லலாம், அது ரொம்ப குறைவு. இப்ப நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னு கேட்டா, மார்க்கத்துல இப்படி செய்யவும் அனுமதி இருக்கிறது, அப்படி செய்யவும் அனுமதி இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு காரியமாக இருந்தால் அதுக்கு வந்து ஒரு இப்படி செஞ்சால் அதுல கேடு வருது, அப்படி செஞ்சா கேடு வராது என்று இருக்குமையானால் அனுமதிக்கப்பட்டதை கூட நம்ம என்ன செய்யணும், விட்டுறணுங்க. உதாரணமா உருளைக்கிழங்கு சாப்பிடுறீங்க, உருளைக்கிழங்கு வந்து ஹலால் தானே, அது அனுமதிக்கப்பட்ட ஒரு உணவு தான். ஆனால் இந்த உருளைக்கிழங்கு வந்து இன்ன மாதிரியான ஆட்கள் சாப்பிடக்கூடாது, அதனால கேடு வருதுன்னு சொன்னா அவர் சாப்பிடலாமா? கொலஸ்ட்ரால் உள்ளவர், கொழுப்பு உள்ளவர், மாரடைப்பு உள்ளவர் எல்லாம் என்ன செய்யக்கூடாது, அதை தவிர்த்து கொள்ளதான் வேணும். இறைச்சி கூட நல்லதுதான், அதுக்காண்டி சிலர் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னோமா இல்லையா? ஹலாலான விஷயமாக இருக்குமே ஆனால் மூடி, அதாவது திறந்து முகத்தை திறந்து வைத்திருப்பது ஓகே, அது அதிகமா இருந்திருக்கிறது, மூடியும் இருந்திருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், திறந்து வைப்பதை விட மூடி வைக்கிறதுனால கேடு ஏற்படுதா, திறந்து வைப்பதனால கேடு ஏற்படுதான்னு பார்த்தோம்னா, இன்றைக்கு இருந்த ரசூலுல்லாஹ் காலத்துல சஹாபாக்கள்கிட்ட இருந்த மாதிரியான ஒழுக்கம், நேர்மை, உண்மை, பண்பாடுலாம் இல்லாத காரணத்தினால இப்ப என்ன ஏற்படுதுன்னா, அந்த முகத்தை மறைத்தல் என்பது அது வந்து ரொம்ப கேடு தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியமா இருந்தா கூட கேடு தரும் என்றால் நம்ம அதை விட்டுறணும். கேடு தரும்னா நெஞ்சிடறோம், இறைச்சி விட்டு போடுறோம், சோத்தை விட்டு போடுறோம், கோதுமையை சாப்பிடுறோம், கேடு தரக்கூடிய எல்லாத்தையுமே நம்ம விட்டு தான் ஆகணும். அப்ப கேடு தரக்கூடிய அனைத்தும் தடுக்கப்பட்டிருக்கும் பொழுது இன்றைக்கு சமூகத்தில் நீங்க பாக்குறீங்க, என்ன பாக்குறீங்க, பெண்கள் வந்து முகத்தை மறைத்துக் கொள்ற காரணத்தினால என்ன ஏற்படுது? எங்க நாட்டுல, நாங்க இந்தியாவுல, நாங்கள் தமிழ்நாட்டுல பார்க்கக்கூடிய தன்மை என்னன்னு கேட்டா, நிறைய பேரு முஸ்லிம் அல்லாத சில பெண்கள் வந்து கள்ளத்தனமாக உறவுகள் வைத்துக் கொள்வதற்கு இந்த உடையை பயன்படுத்துறாங்க. முகத்தை மறைச்சுக்கிட்டு நெத்தியில பொட்டுலாம் வச்சிருப்பாங்க, தெரியாது நமக்கு. முகத்தை எல்லாம் மறைச்சுக்கிட்டு என்ன செய்வாங்க, எவனோட வேண்டாலும் போவார்கள். ஏன் அப்படி போறாங்கன்னா யாருன்னு கண்டுபிடிக்க இயலாது. யாருன்னு கண்டுபிடிக்க இயலன்னு சொல்லும் பொழுது கணவன் அல்லாதவரோட கூட போவதற்கு இந்த உடை வந்து என்ன செய்கிறது, அவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கிற காட்சியை நாங்க இங்க பாக்குறோம். அதே மாதிரி வந்து நம்ம நாட்டுல வந்து வெளிப்படையாக அந்த விபச்சாரத்திற்கு அழைக்கக்கூடிய பெண்கள் இருக்கிறாங்க. அந்த மாதிரியான பெண்களை வந்து போலீஸ்காரன் பார்த்து என்ன செய்வான், ரவுண்ட் அடிச்சு சுத்திக்கிட்டே இருப்பான். போலீஸ்காரன் தப்பிக்கிறதுக்கா என்ன செய்வாங்கன்னு கேட்டா இந்த மாதிரி ஒரு உடையை போட்டுக்குவாங்க. அவங்க முஸ்லீமா இருக்க மாட்டாங்க, அவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு பாலியல் தொழில் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா முகத்தை மறைச்சிக்கிடுவாங்க. போலீஸ்காரன் என்ன செய்வான், முஸ்லீம் பொம்பளை குடும்ப பொண்ணு அப்படின்னு நினைச்சிட்டு போயிருவான். அப்ப அந்த மாதிரியான விபச்சாரிகள் வந்து இந்த உடையை பயன்படுத்தி கொண்டு முஸ்லிம் சமுதாயத்தினுடைய பேரை கெடுத்து கொண்டிருக்கிற காட்சியை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். முஸ்லிம்கள்ல கூட சில படிக்க வைக்கக்கூடிய மாணவிகள் வந்து தங்களை யாருன்னு அறிந்து கொள்ள இயலாதுங்கிற ஒரு தைரியத்தினால அவர்களும் வரம்பு மீறி பலவிதமான காலேஜ் எல்லாம் கட்டடிச்சு விட்டு பலவிதமாக சுத்துவதை எல்லாம் நீங்க என்ன செய்யலாம், இன்னைக்கு பெரிய பெரிய நகரங்கள்ல பார்க்கலாம். அப்ப நம்ம ஆம்பளை கூட என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறவன், தப்பான தொழில் பண்றவன், அவன் இந்த மாதிரி ஒரு பொம்பளை மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அதை ஏமாத்துகிறான். நம்ம கண்ணு முன்னாடி பார்க்கிறோம். அந்த முகத்தை மறைத்தல் என்கிற இந்த ஒரு தன்மையினால நல்லவங்களும் கெட்டு போறாங்க. ஏன்னா ஒரு மனுஷன் வந்து தப்பு செய்யாம இருக்கிறதுக்கு அல்லாஹ்வுடைய பயம் தான் முதன்மையான காரணமா இருந்தாலும், அதுக்கு அல்லாஹ்வுடைய பயம் இல்லாதவனுக்கு எது காரணமா இருக்குது, நம்மளை யாரும் பார்த்துருவாங்கிறது காரணமா இருக்குது. திருட்டு பையன் கூட முகமுடி போட்டு தானே திருடுறான். ஏன் அவனை யாருன்னு கண்டுபிடிக்க முடியாதிதான் நல்லது நல்லது நினைக்கிறான். இப்ப நம்ம மனுஷனுடைய தன்மை என்ன, நம்மளை வந்து யாரும் பாத்திரக்கூடாது, அந்த ஒரு பயம்தான் நம்ம தவறு செய்து தடுக்கிறது. அப்படி பார்த்தாலும் அவன் யாரை எவராவா இருந்துட்டு போறான். இப்ப நம்மளே எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, சொந்த ஊர்ல தப்பு செய்யாதவன் வெளியூர்ல போய் தப்பு செய்வாங்க. சொந்த ஊர்ல அவன் அண்ணன் தம்பி மாமா மச்சான் சொந்தக்காரன் அவன் பார்த்துருவான். வெளியூர்ல வந்து அவன் எவன் பார்த்தாலும் யாராவது தெரிய போகுது. நான் கனடாவுல வந்து என்னத்தையா பண்ணா யாராவது எனக்கு தெரியுமா? அப்ப என்னை யாருன்னு கண்டுபிடிக்க இல்லைங்க, நான் ஈஸியா தப்பு பண்ணிடுவான். அது ஒரு சைக்காலஜிக்கலா உள்ள ஒரு விஷயம். நல்லவனா நடக்கக்கூடியவன் கூட தன்னை மறைத்துக் கொள்வானேயானால் அவன் என்னவாயிடுவான், கெட்டவனாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். அப்ப ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அவங்களுடைய அடையாளத்தை மறைத்துக் கொள்வார்களே. அந்த காலத்துல வந்து இப்படிப்பட்ட விஷமத்தனங்கள்லாம் வராத ஒரு காலம். சஹாபி பெண்கள் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணல, விபச்சாரம் பண்ணக்கூடியவங்க எல்லாம் புர்கா போட்டுடைய பஸ் ஸ்டாண்ட்ல தெரியல, அதெல்லாம் இல்லாத ஒரு காலத்துல அதனால ஒரு கேடு வரலங்கிறதுனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டுட்டாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பாக்குறோம், இன்னைக்கு நிறைய கேடுகள். இதனால முஸ்லிம்களுக்கு மகா மகா கெட்ட பேர். எந்த அளவுக்கு இன்னைக்கு ஆயிடுச்சுன்னு சொன்னா, முஸ்லீம்னாலே ஒழுக்கம் கெட்டவங்கிற பேர் இன்னைக்கு இந்தியாவுல இருக்குது. எதனால?
ஒழுக்கம் கெட்டவெல்லாம் இந்த ட்ரெஸ் போடுறதுனால. முஸ்லீம்லாம் ஒழுக்கம் கெட்டவ கிடையாது, முஸ்லீம்லாம் கரெக்டா தான் இருக்கிறா, ஒன்னு ரெண்டு ஒழுக்கம் கெட்டது இருக்கு. ஆனா முஸ்லீம் அல்லாத ஒழுக்கம் கெட்டதுகள் எல்லாம் இந்த முகத்தை மறைத்து கொண்டு ஒழுக்கக்கேடுகள்ல ஈடுபடுற காரணத்தினால நமக்கு என்ன மாதிரியான பேரு, முஸ்லீம் பொம்பளை முகத்தை மூடிக்கொண்ட பொம்பளையா இருந்தா அவ கெட்டவளா தான் இருப்பா, அவ நல்லவளா இருப்பான்னு நினைச்சு கொண்டாங்க உடைய போடுறாங்க. ஆனா என்ன விளைவு வந்திருக்கிறது, இவ கெட்டவளா தான் இருப்பாங்கிற ஒரு விளைவு தான் உலகத்தில் ஏற்பட்டிருக்கிறது. அதனால இந்த முகத்தை வந்து மூடாமல் இருப்பதுதான் நம்ம யார் என்று அடையாளம் காட்டிக் கொள்வதற்கு. இன்னும் சொல்ல போனா ஸாலிக்க அதுனா யோரப்புன, அந்த பெண்கள் யார் என்று அறியப்பட்டு கொல அயூதையின அவர்கள் தொந்தரவுபடுத்தப்படக்கூடாது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப அந்த பெண்கள் யார் என்று அறியப்படணும். எப்ப அறியப்பட முடியும்? மூஞ்சி தெரிஞ்சாதான் அறியப்பட முடியும். அதனால இந்த முகத்துக்கு மூடுவதற்கு எதிராக அவங்க சட்டம் போடுறாங்க இல்ல, நம்ம கூட சரியணும். இதை முகத்தை மூடிக்கிட்டு போறது என்ன செய்யக்கூடாது, அலோ பண்ணவே கூடாது. இது வந்து மார்க்கத்துல வந்து ஒரு தடை இல்லாட்டா கூட விளைவு மோசமா இருந்தா நம்ம தடுத்தானே ஆகணும். ஒரு காரியத்தினால மோசமான விளைவு ஏற்படுவதாக இருந்த இபாதத்துகள் வணக்கத்துல தான் மாற்ற முடியாது. உலக விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு காரியத்தினால கேடு வருது என்று சொன்னால் அது என்ன செய்யணும், அந்த கேடு வரக்கூடிய விலகி கொள்ளணுங்கிற அடிப்படையில முகத்தை மூடாமல் இருப்பதுதான் சிறந்தது.